இது வந்து இதுவும் வந்து திருப்பத்தூர் சித்தேரி முரளியோட இடம்தான். இந்த வயலை பாருங்க, எத்தனை சென்ட் இருக்கும்? ஒரு ஐம்பது அறுபது சென்ட் இருக்குமா?
ரெண்டும் சேர்ந்து அது எழுபது சென்ட்டுங்க.
அந்தாண்ட இதே மாதிரி ஒன்று இருக்குது, எழுபது சென்ட்.
இதே மாதிரி ஒன்று.
அப்போ இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டு தாங்க. முப்பத்தஞ்சு சென்ட்டு வயலுக்கு இந்த மாதிரி ஆள் உயரம் வரப்பு போட்டிருப்பாங்கறா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலரை அடி அஞ்சு அடி உயரம். இதில் எவ்வளோ இடம் வீணாக போயிருக்கும்ல. ஆனால் என்ன இதில் பிரயோஜனம்னா, நடு நடு வீட்டுக்கு போயிடுவார், அடுத்தது அற்பர்க்க தான் வருவார். ஒரு களை முளைக்காது பார்த்துக்கோங்க. அப்படியே நட்டு இன்னைக்கு பத்து நாள் தான் ஆகுது. நடவு நட்டுருக்கு, நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாக வரப்பு போட்டிருக்கு. பெய்கிற மழை தண்ணி முழுசாக, அது கோடையில் பெஞ்சாலும் சரி மழை காலத்தில் பெஞ்சாலும் சரி, முழுசாக நிற்கும் தண்ணி, வெளியிலே போகாது. அந்த தண்ணியிலே நெல் விளையும். மொத மொதல் இந்த வரப்பு போடும்போது பைத்தியக்காரன்னு சொன்னாங்க எல்லோரும். ஏன்னாக்கா அதான் இந்த பக்கம்லாம் பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் எங்கேயும் வரப்பே இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும் இவ்வளோ உயரம் வரப்பு உயர்த்தி போட்டிருக்காங்க. பக்கத்தில் மாந்தோப்புலாம் இருக்குது, தென்னந்தோப்புலாம் இருக்குது, அதிலலாம் வரப்பு கிடையாது. முரளி போட்டிருக்கிற தென்னந்தோப்புலலாம் வரப்பு உண்டு, சரியா? வா மாந்தோப்பில் வரப்பு உண்டு, நெல் வயல்லையும் வரப்பு உண்டு. இந்த வரப்பு என்ன செய்யுதுன்னா, பெய்கிற தண்ணீரை ஒரு சொட்டு கூட வெளியில் போகாமல் பார்த்துக்குது. அப்புறம் சீக்கிரம் காயாமலும் பார்த்துக்குது. சாதாரணமாக தரையில் மழை பெஞ்சால் காஞ்சிருந்தானே, இந்த மாதிரி பள்ளத்தில் மழை பெஞ்சால் சீக்கிரம் காயுமா? அதுக்காக தான் எல்லா இடத்துலையும் பள்ளம் எப்படி போடுறது, அதுக்காக தான் மண்ணள்ளி உயரமாக போட்டோம்னா அது பள்ளமாக மாறிக்கும். அது உள்ளே பெய்கிற தண்ணீரெல்லாம் சீக்கிரம் ஆவியும் ஆகாது, வெளியிலையும் போகாது. அப்போ தூய மழை நீர் ஒவ்வொரு ஆண்டும் உள்ளே வரத்துனால, இதில் ரெண்டாவது தண்ணி நிறைய நிற்கிறதுனால களையும் முளைக்கிறது இல்லை, நெல் செழிப்பாக வளருது மழை நீரில். ஏன்னா தண்ணியிலே நின்று தண்ணியிலே விளையிற தானியம் நெல் மட்டும்தான். அவங்க ஆண்டுக்கு வேண்டிய நெல் இங்கே பயிராயிடுது. அங்கே மாந்தோப்பில் மாங்காய் மற்ற மற்ற இதெல்லாம் பயிராயிடுது. அதில் ஊடு பயிராக வாழை முருங்கை இதெல்லாம் கொண்டு வரணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுவும் வந்து எத்தனையாவது ஆண்டு கண்ணு இது?
இதுவும் அஞ்சாவது ஐந்தாவது ஆண்டுங்க.
முதல் ஆண்டு நிறையா களை முளைச்சது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாரும் தண்ணியை வந்து இந்த பகுதியில் யாரும் நெல்லுக்கு இது மாதிரிலாம் தண்ணியை நிறுத்தி வைக்க மாட்டாங்க. பத்து நாளில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு அங்கலத்துக்கு மேலே தண்ணி நிற்கிது இதில். நேற்று வேற மழை, சரியா? ஆனாலும் தண்ணி வடிக்கலை, வடிக்க போகிறது இல்லை இனிமேல், அவ்வளோதான். அது பாட்டுக்கு மழையும் வளர வளர அதுவும் வந்துகிட்டே இருக்கும், வளர்ந்துட்டே இருக்கும். செழிப்பாக நெல் விளையும். இது அறுவடைக்கு முன்னாடி ஒரு பதிவு எடுத்து போடுவார், சரியா? வரப்புகள் உயரமாக இருக்கிறதுனால வரப்புகளில் பெய்கிற தண்ணீர் வரும். இந்த வரப்புகளில் முளைச்சிருக்கிற புல் பூண்டு எல்லாம் மக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, இது தானாக அழியாத தழ உரம் உள்ளே போயிட்டே இருக்கும், சரியா? அந்த பாருங்க, அந்த உச்சியிலேருந்து பெய்கிற புல் பூண்டு, இந்த காஞ்சி போன புல் பூண்டெல்லாம் என்ன செய்யும், மழை பெய்யும்போது அடிச்சுட்டு தானாக வயலுக்கு போகும். இந்த இயற்கையாகவே இந்த உரம், இது போய் ஒரு பெரிய இயற்கை உரமாங்காதீங்க. நாலு பக்கத்து வரப்புலையும் இந்த சரிவை பாருங்கள், அந்த அதிலிருந்து இந்த உச்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி உயரம், ஆறு அடி அகலத்துக்கு ஒரு ஒரு இரநூறு நானூறு நானூறு நூறு ஐநூறு அறநூறு ஒரு அறநூறு சதுரடி பரப்பில் உள்ள புல் பூண்டு தழையெல்லாம் மக்குச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும்? ஆண்டு பூரா உண்டாகி உண்டாகி மக்கிக்கிட்டே இருந்தா உங்களால் கணக்கு பண்ண முடியாது தானே. அவ்வளவும் தானாகவே மழை பெய்யும்போது அடிச்சுக்கிட்டு மழையை கொண்டு போய் வயலில் தள்ளிடும். அழியாத இயற்கை எரு உண்டாக்குற இடம் வரப்புகளை உயர்த்தினீங்கன்னா மழை நீர் முழுசாக உள்ளே இறங்கும். வரப்பில் பெய்கிற தண்ணீர் கூட வரப்பு என்ன செய்யும்? வயலுக்கு விட்டுட்டு மௌனமாக நிற்கும். அப்போ வரப்பில் பெய்கிற அந்த வரப்பு, அந்த வயலோட அடிப்பாகம் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து இந்த வரப்போட உச்சி இருக்குது பாருங்கள், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அடி. இப்போ நான் சொன்னல ஏற்கனவே, இது ஒரு ஒரு நூற்றம்பது இரநூறு அடி, முந்நூறு, ஒரு நானூறு சதுர அடி. நானூறு சதுர அடியில் நானூறு இன்ட்டு ஆறு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் பெய்கிற தண்ணி அதிகபட்சமாக அந்த நிலத்துக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல இந்த நாலடி தூரத்தில் உள்ள பெய்கிற தண்ணீர் உடனே வயலுக்கு போயிடும். வயலில் பெய்கிற தண்ணீரும் அங்கேயே இருக்கும். அப்போ கொஞ்சம் மழை பெய்யும் போது அதிகமான மழையை நெல் வயல் தானாகவே உருவாக்கிக்கிற ஒரு வித்தையும் வரப்பு உயர்த்தின சரிவாக போடப்பட்ட வயல்கள் செய்து இது நிறைய இருக்குது. அது இப்போ எப்படி சொன்னீங்கன்னா பெருசாக போயிட்டே இருக்கும். தானாகவே எருவை சேர்த்துக்கும், தானாகவே வளத்தை உருவாக்கிக்கும். உலகத்திலேயே மிக உயர்ந்த வளத்தை உருவாக்குகிற மழை நீரை வந்து ஒரு ஆண்டில் எப்போ பெஞ்சாலும் தேக்கி வச்சுக்கும். அப்போ ஆண்டுக்கு ஆண்டு வளம் அதிகரிச்சுட்டு போகும். முதல் ஆண்டில் இவ்வளோ நெல் விளைஞ்சுதா உங்களுக்கு?
முதல் ஆண்டு ஒரு ஏக்கரில் பத்து மூட்டை தான் விளைஞ்சிது. அறுபது கிலோ மூட்டை பத்தே மூட்டை தான் விளைஞ்சிது.
ஆ
ரெண்டாவது ஆண்டும் அதே மாதிரி தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் மூணாவது ஆண்டுலேருந்து தான் நல்லா அதிகமாக விளைய ஆரம்பிச்சிது. இருபத்தி நாலு மூட்டை ஒரு ஏக்கரில்
எவ்வளோ விளைஞ்சது ஒரு ஏக்கரில்? ஒன்றுமே போடலிங்க, நடவு அடுத்தது ரோடு. ஏதாவது பஞ்சகவ்யா கிஞ்சகவ்யா அடிச்சிங்களோ?
அறுவடை. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்களையா.
ஒன்று நட்டுட்டு வீட்டுக்கு போகிறதோட சரிதான், அறப்பா இருக்க வருவீங்க.
நட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஆமாம்.
சரி, அதாங்க வேலை. விவசாயங்கிறது வந்துங்க நோண்டிக்கிட்டே இருக்கிறதுல செடியை செடி தானாக தான் வளரும், தானாக தான் பூக்கும், தானாக தான் காய்க்கும். உலகம் பூரா அப்படி தாங்க நடக்குது. அந்த உலகம் பூரா நடக்கிறதையாவது நம்புங்க. உங்கள் தோட்டத்துலேயும் நடக்கும்னா இந்த மாதிரி செஞ்சவங்களை வந்து பாருங்கள், அல்லது நீங்களும் ஒரு மூலையிலையாவது செஞ்சு பாருங்கள். ரொம்ப அழிஞ்சிட்டோங்க விவசாயங்கிற பேரில். விவசாயி தூங்கவே இல்லை. வா அழிஞ்சு விவசாயத்திலே அழிஞ்சு விவசாயி புள்ளுக்குட்டியை கூட பார்க்காம அழியிறான். கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறதோடு இல்லை, செஞ்சே காட்டிக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தமிழர் வேளாண்மை. இன்னைக்கு தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இரு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, திருப்பத்தூர் மாவட்டம் சித்தேரி, திரு மதிப்பிற்குரிய முரளி அவங்களோட இடம். நன்றி, வணக்கம்.